ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான ட்ரெஸ்ஸாக இருக்கும். இந்த மாதிரி கிழிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை தைக்கிறதுக்கு ஊசி, நூல், தையல் மிஷின் எதுவுமே வேணாம். ஒரே ஒரு கேரி பேக் இருந்தால் போதும், ஈஸியாக தைச்சிடலாம். எப்படி அப்படின்றத பார்த்துடலாமா? Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு Reuse ideas தான் சொல்லணும். இது வந்து அந்த ஜூஸ்லாம் பார்சல் வாங்கணும் அப்படின்னா ஒரு பாட்டில் கொடுப்பாங்க. இந்த பாட்டிலோட கேப்பில் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி குட்டியாக ஒரு ஸ்பாட் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணால் அந்த மாதிரி ஸ்ட்ரா போடுறதுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம குடிச்சிட்டு அப்படியே வந்து தூக்கி போட்டுருவோம். பட் அது மாதிரி தூக்கி போட்டுறாதீங்க. கடைக்காரங்க என்ன நினச்சாலும் பரவாயில்ல, அப்படியே அதை கடத்தி பேக்கில் போட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இது என்னவா யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஆயில் கண்டெய்னராக யூஸ் பண்ணலாம். ரொம்ப காம்பேக்டாக வசதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது ஆல்ரெடி பூரி செஞ்ச எண்ணெய், அதை தான் நான் வந்துட்டு ரீஃபில் பண்ணி வைக்கிறேன். அதனால் இந்த கலரில் இருக்குது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ இது வந்து நம்ம ஆயில் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தாளிக்கிறதுக்கப்ப ஊற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி ஒரு கால் லிட்டர் பிடிக்கும். கடலெண்ணெய் தான் ஊற்றணும் அப்படின்னா கிடையாது. நல்லெண்ணெய் கம்மியாக வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப். இப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரிவாள் மனை அப்படின்றது காணா போச்சு. எல்லாருமே வந்து கத்தியை வச்சு தான் நம்ம வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணுறோம். இன்னமும் அருவாமனை வச்சு கட் பண்ணுறவங்க யாராவது இருக்கீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பிக் சல்யூட் தான் கொடுக்கணும். இதை வந்து நம்ம கத்தி வந்து எப்போது யூஸ் பண்ணுறப்ப அதோட ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சிரும். அதுக்காக நம்ம வந்துட்டு சாணம் பிடிக்கிறதுக்காக எப்போ வருவாங்க அப்படின்னா வெயிட் பண்ண தேவையில்ல. நம்ம வீட்டில் இருக்க இடிகளை தூக்கி தலைகளாக திருப்பி போடுங்க. அதில் கொஞ்சம் உப்போ கோலமாவோ போட்டுட்டு நல்லா சரக்கு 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 சரக்குன்னு நல்லா கசாப்பு கடைக்காரர் வந்து ஆடு வெட்ட போகிறதுக்கு முன்னாடி எப்படி ப்ரீ ப்ரிப்பேர் ஆவாரோ அதே மாதிரியே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட கத்தியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பல பலன்னு ஷார்ப் ஆகிடும். கண்டிப்பாக அந்த ஹேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஐஸ்கிரீம் டப்பா நம்ம ட்ராவல் போகிறப்ப கண்டிப்பாக ஒரு டப்பா அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுவோம். வாங்கி சாப்பிட்டு அப்படியே தூக்கி போட்டுருவோம். அது மாதிரி எதையுமே தூக்கி போடாதீங்க. எல்லாத்தையும் குப்பையானாலும் பரவாயில்ல, பேக்கில் தூக்கி கடத்தி போட்டு எடுத்துட்டு வாங்க. இப்போ அந்த மாதிரி குட்டியாக ஒரு ஐஸ்கிரீம் டப்பா மூடி நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற கிளிப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த வளையம் வச்ச கிளிப் வந்து இதுக்கு ஒத்து வராது. ஃப்ளாட்டாக இருக்கிற இரும்பு கிளிப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே ஒரு டபுள் சைட் டேப், கீழே ஒரு டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு இந்த மூடியில் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல அந்த கிளிப்பை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல கத்தியை வச்சு குட்டியாக ஒரு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. ஹோல்னா ஹோலில் கத்தி உள்ளே போகிற அளவுக்கு இந்த மாதிரி ஓட்டை போட்டுருங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த இடத்துல ஊதுபத்தி வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல ஜஸ்ட் அந்த கிளிப்பில் அந்த பிளேட்டை வந்து ஹேங் பண்ணிவிட்டு அதில் வந்து ஊதுபத்தியை சொருகி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஒரு ஊதுபத்தி ஹோல்டர் வந்து ரெடி ஆகிடும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலைவாசல் கதவில் ஒரு சாமி ஃபோட்டோ வந்து ஒட்டி வச்சிருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஊதுபத்தி வைக்கிறதுக்காக தான் இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நீங்கள் எங்கே வேணாலும் ஹால்லையோ இல்லை வேறு எங்கேயாவது வைக்கிறீங்க அப்படின்னா இந்த இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதுக்காக ஒரு ஸ்டாண்ட் அடித்து ஆணி அடிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இது சூப்பராக ஒர்க் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஊதுபத்தி கையோடையே அப்படியே இன்னொரு டிப்பையும் வந்து பார்த்துடலாம். அந்த மாதிரி ஊதுபத்தி வந்து இப்போலாம் கவரில் போட்டு வருது இல்லையா, இந்த கவரை வந்து நம்ம எப்போதுமே வந்துட்டு தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. ஊதுபத்தி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம விளக்குக்கு ஏற்றுவோம்ல திரி, அந்த திரியை வந்துட்டு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிவிடுங்க. முல்லை முள்ளாலேடு அப்படின்ற மாதிரி ஊதுபத்தி கவர்லேயே ஊதுபத்தி வச்சு இந்த மாதிரி உள்ளே வந்து நல்லா வந்து சொருகி விட்டுக்கோங்க. எவ்வளோ திரி வச்சிருக்கீங்களோ அவ்வளோ திரியும் எத்தனை கவர் வச்சிருக்கீங்களோ அதில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த சில ஊதுபத்திலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஏற்றணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதில் நம்ம திரி போட்டு வைக்கிறதுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், அந்த ஊதுபத்தி வாசனையோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து தீ பொறுத்துறப்ப ரொம்ப ஈஸியாக வந்து பிடிச்சிக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக்கையும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ் இதுதான் முக்கியமான டிப்பு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பொண்ணோட யூனிஃபார்ம் தான். பெஞ்சில் மாட்டி இந்த மாதிரி கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, எப்படியாவது சரி பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ பேக்ரவுண்டில் ஒரு மொக்க காமெடி வரும், என்னன்னு புரிஞ்சால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ இதை ரிவர்ஸ் சைட் திருப்பிக்கலாம்.
காவேரி ஆறா கொள்ளிடம் ஆறா?
இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டபுள் சைட் டேப் நான் எடுத்திருக்கேன். சப்போஸ் டபுள் சைட் டேப் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நார்மல் செல்லோ டேப்பை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம், அது இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும். பட் இப்போ என்கிட்ட இதுதான் இருந்ததுனால நான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் சைட் டேப் தான். ரொம்ப மொத்தமாக இல்லாமல் அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடுமே நமக்கு வந்துட்டு க்ளூ இருக்கும். அந்த ஒயிட் ஷீட் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த துணிப்பையில் ஒரு மாதிரி கேரி பேக்லாம் இருக்கும்ல, அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கினா கொடுப்பாங்கல்ல, அதில் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஏதோ ஒரு கலர் வந்து எடுத்துக்கோங்க. மற்ற கலராக இருந்துச்சுன்னா நம்ம ஒயிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அது பிங்க் அப்படின்றதுனால பிங்க் கலர்லேயே ஒரு கேரி பேக் நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஜஸ்ட் இது மாதிரி அந்த டேப்பில் நான் வந்துட்டு ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு இது அப்படியே வந்துட்டு பின் பக்கமாக நம்ம திருப்பிக்கலாம். திருப்பி இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சுட்டு இப்போ நல்லா சூடாக இருக்கிற அயன் பாக்ஸை அது எந்த டேரெக்ஷனில் வந்துட்டு கிழிஞ்சிருக்கோ அதே டேரெக்ஷனில் அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சிக்கோங்க. பட் நான் வந்து கேமராவை பார்த்துக்கிட்டே ஆர்வ கோளாறுல அதுக்கு ஆப்போசிட் டேரெக்ஷனில் தேய்ச்சிட்டேன். இந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க. அது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நூல் வந்து மேலே வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் அதே டேரெக்ஷனில் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே வந்துட்டு ஃப்ளாட் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் தாராளமாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிழிஞ்சு போனது வந்து ஃபுல்லாகவே ஒட்டி வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பின்னாடி பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் செல்லோ டேப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த இது வந்து அப்படியே மெல்ட் ஆகி உங்களுக்கு இருக்கிறதே தெரியாமல் போயிடும். ஸோ செல்லோ டேப்பை நீங்கள் தாராளமாக அதுக்கு யூஸ் பண்ணலாம். எந்த விதமான ஊசி நூல் எதுவுமே வந்து தேவையில்ல. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து அந்த கிழிஞ்ச இதே தெரியாது. லைட்டாக அந்த ஒயிட் கலர் மட்டும்தான் நமக்கு தெரியும். இதுவே வந்து இன்னும் மைல்டாக நம்ம ஆப்போசிட் டேரக்ஷனில் தேய்ச்சினால இந்த அளவுக்கு இருக்குது. இல்லை அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என் பொண்ணு வந்து காலையில் இந்த யூனிஃபார்ம் தான் போட்டு போனாங்க. அவங்க போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். கிழிஞ்சது வந்து சுத்தமாக நமக்கு வந்து தெரியவே தெரியாது. ரொம்ப கிட்ட பார்த்தா மட்டும்தான் தெரியும். நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் சிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க பெட்டி கடையில் இருக்க அண்ணனையோ அக்காவையோ ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டப்பாக்கள் நிறைய நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு டப்பாவை நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த டப்பாவை நம்ம ரெண்டு டிப்புக்கு வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் அது தலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலை பகுதியை ஒரு டிப்பாவும் அதோட உடம்பு பகுதியை இன்னொரு டிப்பாவும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த தலையை வந்துட்டு அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்கிற அந்த ஃபாயில் பேப்பர், ஜிகினா பேப்பர் அது எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சு நிறைய கிராஃப்ட் வந்துட்டு இருக்குது, நிறைய ரீயூஸ் ஏரியாஸும் இருக்குது. வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் பிளாஸ்டிக் பாட்டில் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நிறைய tips வந்து ஷேர் பண்ணிடலாம். இப்போ அந்த தலைப்பகுதியை கட் பண்ணி வச்சிட்டோமா, அடுத்தது அந்த உடம்பு பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி அதே மாதிரி ஜிக் ஜாக்காக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த ஜிக் ஜாக்காக கட் பண்ணி எடுத்து வச்ச அந்த ரெண்டு காது இருக்குது பார்த்தீங்களா, அந்த காதுக்கு காதணி விழா வைக்கிற மாதிரி அதுக்கு ரெண்டு காது குத்து விழாவை நடத்தி இந்த மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் வந்து அழகாக நேருக்கு நேராக வந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ஓட்டை போட்டாவே அதில் நூல் கோக்கணும் அப்படின்றது நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். உங்ககிட்ட என்ன கயிறு இருக்கோ அந்த கயிறு வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உள்ளன் கயிறு தான் ரெண்டு பக்கமும் வந்து மாட்டியிருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட ஷூ லேஸ், பழைய ஷூ லேஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேக்லாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு இது இந்த கயிறு மாதிரி கொடுப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரௌசரோட பழைய அந்த நாடாக்கள் இருந்ததுன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி மாட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பேஸ்கெட் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அதுதான்லாம் கிடையாது, எக்கச்சக்கமாக யூஸ் பண்ணிக்கலாம். துணி காய போடுற கிளிப்பை வந்து அப்படியே மாட்டி வச்சுட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்ரூமில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு அந்த பாக்கெட்டு அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். கிச்சனில் நீங்கள் மாட்டினீங்கன்னா பூண்டு வெங்காயம் போட்டு வச்சுக்கலாம். இல்லை டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி அழகாக ஒரு பஞ்சான ஃப்ளவர்ஸை வந்து வச்சுட்டு ஃப்ளவர் வாஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட கதை முடிஞ்சுதா? இப்போ அடுத்தது தலை கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம கிச்சனில் ஏதாவது சமைச்சிட்டு மீதி இருக்கிறத வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம இந்தியன் லேடிஸ்க்கே உகந்த ஒரு இது இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்த எப்படியாவது ஆர்கனைஸ் பண்ணிடணும். இது தலை வேற வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக இருக்கா, அது தலை மேலே தூக்கி இன்னொரு டப்பா வச்சுக்கலாம். இப்போ அது மேலே தூக்கி இன்னொரு டப்பா வச்சுக்கலாம். எப்படி சேர் காலியாக இருந்தால் அது மேலே துணியெல்லாம் தூக்கி போடுவோம், அதே அதே ப்ராசஸ் தான். இது மாதிரி வைக்கிறப்ப நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப கூட உங்களுக்கு இடம் ரொம்பவே சேவ் ஆகும். மேலே மேலே தூக்கி அழகாக வந்து வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நைட் டைமில் அந்த கரப்பாம்பூச்சி இது மேலெல்லாம் டான்ஸ் ஆடாமல் இருக்கும். ஸோ அதுக்கும் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.